இந்த வீடியோவில் உங்களுக்கு பத்து ஒன் வேர்டு கேட்க போகிறேன். அந்த பத்து ஒன்னோட ஆன்சர் வந்து கரெக்டாக கமெண்ட் பண்ணுங்கள். வீர மாமுனிவரின் படைப்பு டேஸ் ஆகும். பரமார்த்த குறுக்கதை, ஞானோபதேசம், தொன்னூல் விளக்கம் இவை அனைத்தும் சரி. சேக்கிழாரின் இயற்பெயர் அமிர்தசாகரர், சுந்தரர், நேமிநாதர், அருண்மொழி தேவர். பெரிய புராணத்தை இயற்றியவர் மாணிக்க வாசகர், சேக்கிழார், வீர கவிராயர், பேயாழ்வார். சேக்கிழார் யாரிடம் தலைமை அமைச்சராக திகழ்ந்தார்? அனபாய சோழன், குலோத்துங்க சோழன், ராஜேந்திர சோழன், ராஜராஜ சோழன். நாயன்மார்கள் வரலாற்றை கூறுவது டேஸ் நூலாகும். மச்ச புராணம், கந்த புராணம், பெரிய புராணம், தணிக்கை புராணம். பெரிய புராணத்தின் கதை தலைவர் யார்? திருஞான சம்பந்தர், திருநாவுக்கரசு, சுந்தரர், மாணிக்க வாசகர். பெரிய புராணத்திற்கு சேக்கிழார் இட்ட பெயர் என்ன? திருப்பதிகம், திருத்தொண்டர் புராணம், திருச்சந்த விருத்தம், திருத்தொண்ட தொகை. பக்தி சுவை நனி சொட்ட சொட்ட பாடிய கவி வலவ என சேக்கிழாரை புகழ்ந்தவர் யார்? மீனாட்சி சுந்தரம்பிள்ளை, பாரதியார், அருணகிரிநாதர், ஆபிரகாம் பண்டிதர். உலகம், உயிர், கடவுள் ஆகிய மூன்றையும் ஒருங்கிணைத்த காவியம்தான் பெரிய புராணம் என்று கூறியவர் பாரதிதாசன், சுந்தரர், திருவிக ஒட்டக்கூத்தர். உத்தம சோழ பல்லவர் என போற்றப்படுபவர் யார்? இளங்கோவடிகள், சேக்கிழார், குமரகுருபரர், பரணர்.